Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லாயிருக்கோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்கை வச்சு ஒரு டிஷ் தான் பண்ணுறோம். அது என்ன பார்த்தீங்கன்னா எக்கு தொக்குன்னு சொல்லலாம். இது வந்து சைட் டிஷ்ஷாக வந்து ரைஸுக்கு, தோசைக்கு, இது மாதிரி எதுக்கு வேணாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சோம்புத்தூள், அதாவது பெருஞ்சீரகத்தூள் வந்து சேர்த்துக்கணும். இதுக்கு வந்து ஆனியன் வந்து ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கணும். நல்லா வந்து ஆனியனை வந்து ஃப்ரை ஆகணும். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜுக்கு முன்னாடி வந்து சமைக்க தெரியாதுன்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ தான் சமைக்க ஆரம்பிச்சிருக்கேன்னு நான் சொன்னேன். மேரேஜுக்கு அப்புறமே நான் ஒவ்வொரு டிஷ்ஷுமே வந்து ஒவ்வொரு வாட்டி செய்யும்போது வந்து ஒரே டிஷ்ஷை திரும்ப திரும்ப செய்யும்போது அதில் வந்து நமக்கு ஒரு பக்குவம் கிடச்சிரும். அந்த மாதிரி தான் வந்து இந்த எக்குமே. எக்கு வந்து ஃபஸ்ட் டைம் செய்யும்போது கொஞ்சம் சுமாராக வந்தது. அடுத்தடுத்து செய்யும்போது நல்லா சூப்பராக வந்துச்சு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அந்த வெங்காயம் எல்லாம் வதக்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு, அதுக்கப்புறம் கரம் மசாலா, கறி மசாலா இருக்கு இல்லையா, அது ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, எல்லாமே இந்த ஸ்டேஜில் வந்து எண்ணெயிலே நம்ம இந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் இந்த மசாலா தூள் எல்லாமே நல்லா வந்து வதக்கணும். சாப்பாடுன்னு கிடையாது, எந்த ஒரு விஷயமே நம்ம வந்து ஒரு முயற்சி பண்ணோம் அப்படின்னா திரும்ப திரும்ப அதை கற்றுக்கும் போது அது நமக்கு அவுட்புட் வந்து நல்லாவே கிடைக்கும். அதை நான் ஒவ்வொரு விஷயத்துலையுமே நான் உணர்ந்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 2 தக்காளி அளவுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சி இது கூட சேர்த்துக்கணும். அப்போ தான் இந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சி வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த பேஸ்ட்டு மாதிரி சேர்த்துக்கிறோம். இதிலே வதக்கினோம்னா அது வேறு மாதிரி இருக்கும். நமக்கு எத்தனை எக்கு தேவையோ அந்த எக்கை எடுத்து பாயில் பண்ணிவிட்டு அது லைட்டாக கீறி விட்டுடணும். அந்த மசாலா அப்போ தான் எல்லாம் உள்ளே போகும். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் நேரம் மூடி போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.